சஜ்ஜகை இந்தியாவோட கனவு 17 வருடத்துக்கு அப்புறம் நிஜமாக இருக்கிறது என்று சொல்லலாம். 140 கோடி இந்திய மக்கள் கனவு என்று சொல்லாங்க. இந்த நிலையில் வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து நம்ம ஆளுங்க வந்துட்டாங்கன்னு வைங்களேன். டெல்லி வந்து என்ன குத்து குத்து என்ன குத்து குத்துனாங்கன்னு தெரியுமா? Rohit Sharma and Virat Kohli all பிளேயர்கள் வா டிபா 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 டிக்கைப்படாத சிடி வேற லெவலில் பார்த்தீங்கன்னா செம்மையாக செலிப்ரேட் பண்ணி வராங்க. rohit sharma தலைமையில் 17 வருடத்துக்கு அப்புறம் எந்த கேப்டனும் பண்ண முடியாத சாதனையை தோனிக்கு அப்புறம் இவர் பண்ணியிருக்காருன்னா ஒரு மிகப்பெரிய நிகழ்வு பண்ணியிருக்காருங்க. அதாவது தமிழர்கள் இதயங்களை ஜெயிச்சிட்டார் என்றே சொல்லலாம். அதாவது அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு டெல்லி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. காலையில் 11 மணிக்கு மோடியை சந்திச்சாங்க. வேர்ல்டு கப்பை ஒரு உயிர் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு என்றே சொல்லாங்க நம்ம rohit sharma. அதான் ஜெயிச்ச மண்ணிலேருந்து அந்த மண் நம்ம ரத்தத்தோடு கலக்கணும்னு சொல்லிட்டு பார்பட்டாஸ் மைதானத்துலேருந்து மண் எடுத்து சாப்பிட்டார் பார்த்தீங்களா? அது வேற லெவல் கூஸ் பம் என்று தான் சொல்லணும். அதுக்கு மேலே ஒரு செயல் பண்ணியிருக்காருங்க tnatarajan. அதாவது இந்திய டீம் பிளேயர்கள் ஆல் பிளேயர்களை வந்துட்டு மும்பை வான்கடே மைதானத்தில் இன்றைக்கி 5 மணிக்கு ஒரு மிகப்பெரிய விழா நடக்குதுங்க. அங்கே தான் வந்துட்டு கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு அண்ட் ஓவரால் இந்திய டீமுக்கு வந்துட்டு பிசிசிஐ தலைமை பார்த்தீங்கன்னா அந்த 125 கோடியை வந்துட்டு ப்ரைஸ் பண்ணுறாங்க. இந்த நிலையில் இந்த வேர்ல்டு கப்பும் சரி, இந்த மணியும் சரி, எல்லாத்துக்குமே சேராகணும். குறிப்பாக நம்ம தமிழன் tnatarajan ஐ வந்துட்டு நம்ம rohit sharma அழைச்சிருக்காருங்க. எப்போதுமே நம்ம டிகே உள்பட தமிழன் தினேஷ் கார்த்திக். மேலும் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்களையுமே வந்துட்டு அழைச்சிருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு வர முடியாத காரணத்தினால் அங்கேயே கண் கலங்கிட்டாங்க. அந்த நாடே வந்துட்டு ரோஹித் சர்மாவோட செயல் கண்டு மிகப்பெரிய லெவலில் இந்தியாவோட வெற்றியை செலிப்ரேட் பண்ணி வராங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் நம்ம தமிழனை மறக்காம தினேஷ் கார்த்திக் அண்ட் tnatarajan ஐ வந்துட்டு வர சொல்லியிருக்காரு. இவங்க இல்லாமல் வந்துட்டு இந்திய டீமும் கிடையாது. இந்த T20 world cup இலக்கு வந்துட்டு நம்ம ஜெயிச்சிருக்க முடியாது, அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்க முடியாது. டெஃபினட்டாக எல்லாருக்குமே இந்த மணி சேராகணும். சேம் டைம் எல்லாருமே இந்த T20 world கப்பை ஏந்தணும் என்று, அப்போ தான் அவங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய உத்வேகம் அளிக்கும் என்று நம்ம rohit sharma, virat kohli எல்லாருமே இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஈவினிங் 5 மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் மிகப்பெரிய விழா நடைபெற உள்ளதுங்க. T20 world கப்போட மிகப்பெரிய லெவலில் என்ஜாய் பண்ண போகிறாங்க. அங்கே பரிசு தொகை கொடுக்கும்போது tnatarajan and Dinesh Karthik எல்லார் கையிலையும் இந்த கப்பை கொடுத்து நம்ம ஹிட்மேன் rohit sharma அழகு பார்க்க போகிறாருங்க. ரோஹித் சர்மாவோட இந்த செயல் தான் பார்த்தீங்கன்னா தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது வடநாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியா அண்ட் தமிழர்கள் கனவையும் நிஜமாக்கியிருக்கார் என்று சொல்லாங்க. டி நடராஜனும் இந்திய டீமில் ஒரு பங்கு ஆற்றியிருக்காரு. அவரும் இந்த கப்பை ஏந்தனும், அவருக்கும் இந்த 125 கோடியில் சேர்ப்போம்னு சொன்னார் பார்த்தீங்களா. ரோஹித் சர்மாவோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.